Tube தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். சாதனை மாணவி வஜீனாவை நேரில் சந்தித்து பாராட்டிய வடக்கு போலீஸ் மா அதிபர். வெளியிடப்பட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான காப்போத்து உயர்தர பரீட்சையில் பாலகிருஷ்ணன் வஜீனா என்ற பாடசாலை மாணவி சிறந்த பெறுபேறுகளை பெற்று மாவட்ட ரீதியில் முதலாம் இடத்தையும் அகில இலங்கை ரீதியில் முப்பத்தி இரண்டாவது இடத்தையும் பெற்று சாதித்து காட்டியுள்ளார். அந்த வகையில் இந்த பாடசாலை மாணவிக்கு பல தரப்பிலும் இருந்து வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து வந்திருக்கின்ற வகையில் வடக்கு போலீஸ் மா அதிபர் நேராக வந்து பாடசாலை மாணவியை சந்தித்து வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் சமூக வலைதளங்களின் ஊடாக அண்மை காலமாக அதிகமாக பேசப்பட்டு வருகின்ற மாணவி வஜீனா என்ற மாணவிதான். அவர் அவர் கலை பிரிவை தெரிவு செய்து மூன்று பாடங்களிலும் சிறந்த பெறுபேறுகளை பெற்றுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இதன் பின்னணி என்னவென்று பார்த்தால், குறித்த பாடசாலை மாணவி மிகவும் வறுமை கோட்டிலிருந்தே தன்னுடைய கல்வியினை முன்னெடுத்து சென்ற வகையிலே சாதனை புரிந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் அவருடைய வீட்டில் தந்தை மீன் வியாபாரியாக இருந்து வருகின்ற வகையில் தன்னுடைய தாய் வீட்டு பணிப்பெண்ணாகவும் பணியாற்றி வந்துள்ளார். இதன் பின்னதாகவே பாடசாலை மாணவி தன்னுடைய தந்தையுடைய மீன் வியாபாரத்தினை மேற்கொண்டு வருகின்ற பணத்தை வைத்து கல்வியை கற்று வந்து வீட்டில் எந்த விதமான அடிப்படை வசதியும் இல்லாத பொழுதும் அவர் இருந்து படிப்பதற்கு கூட கதிரை மேசைகள் இல்லாத பொழுதும் தன்னுடைய படிப்பில் தன்னுடைய முயற்சியை காட்டி சாதித்து காட்டியுள்ளமைதான் பேசப்படக்கூடிய பொருளாக இருந்து வருகின்றது. இந்த வகையில் இவருக்கான பாராட்டு விழா நேற்றைய தினம் சாந்தை சன சமூக நிலையத்தில் இடம்பெற்றிருக்கின்ற வகையில் இந்த பாடசாலை மாணவி கல்வி கற்ற பண்டத்தரிப்பு உயர்தர பெண்கள் பாடசாலை ஆசிரியர்கள், மாணவர்கள், அப்பிரதேசத்தை சேர்ந்த மக்கள், உறவினர்கள் அனைவரும் ஒன்று கூடி அந்த பாடசாலை மாணவியை வாகனத்தில் ஏற்றி ஊர்வலமாக அப்பிரதேசத்தை சுத்தி சாந்தை சன சமூக நிலையத்திற்கு அழைத்து வரப்பட்டுள்ளார். அதே சமயம் அந்த பாடசாலை மாணவிக்கு உறவினர்கள், பாடசாலை ஆசிரியர்கள், கல்விமான்கள் என அனைவரும் மலர் மாலை சூடி அந்த பாடசாலை மாணவியை வாழ்த்தி இருந்தனர். இதன் பின்னதாக அந்த விழாவின் போது வடக்கு மாகாண சிரேஷ்ட போலீஸ் மா அதிபர் திலக் சி ஏ தனபால அந்த மாணவியை நேரில் சந்தித்து அவரை வாழ்த்தி பாராட்டி கௌரவிப்பும் வழங்கியுள்ளார். அதே சமயம் அந்த பாடசாலை மாணவியுடைய சாதனை குறித்து ஊடகங்களின் ஊடாக அறிந்த புலம்பெயர் தமிழர்கள் பலர் இந்த பாடசாலை மாணவிக்கு உதவுவதற்காக முன்வந்து அவருக்கு பல உதவிகளையும் செய்து வருகின்றார்கள். அந்த வகையில் சாந்தை சன சமூக நிலையத்தில் இடம்பெற்ற இந்த விழாவின் போது பலர் வருகை தந்து அந்த அந்த பாடசாலை மாணவிக்கு பரிசுகளையும் வழங்கி கௌரவித்திருந்தார்கள். அதே சமயம் புலம்பெயர் தமிழரான ஒருவர் இந்த பாடசாலை மாணவிக்கு துவிச்சக்கர வண்டியினை வழங்கியுள்ளார். இந்த துவிச்சக்கர வண்டியினை வடக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் சபா குணதாஸ் வழங்கியிருந்தார். பாடசாலை மாணவி மிகவும் வறுமை கோட்டில் இருந்த பொழுதும் தன்னுடைய வீட்டில் எந்த விதமான வசதிகளும் இல்லாத பொழுதும் அவர் தன்னுடைய கல்வியினை முன்னெடுத்து சென்று தற்பொழுது அவர் பெற்ற புள்ளியானது பலரினால் வாழ்த்தக்கூடிய வகையில் இருந்து வருகின்ற வகையில் இந்த பாடசாலை மாணவிக்கு பல தரப்பிலும் இருந்து முன் வந்து தற்பொழுது அவருக்கு தேவையான வசதிகளை பெற்றுக் கொடுக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு உங்களுடைய செய்திகளை அறிவதற்கு W W W dot Tamil இருபத்தி நான்கு தர ஏழு டாட் காம் எனும் இணையதளத்தினூடாக பிரவேசியுங்கள். வணக்கம்.